Friends, welcome to Bharat Exam channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டில் முக்கியமான கொஷினு. அதுக்கு முன்னாடி நம்ம கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் எப்போன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி எலெக்ஷன் முடிஞ்சு இருக்கலாம், எக்ஸாம் வந்து ஜூன் மாதம் இருக்கலாம், சரிங்களா? அதே போல் சிம்கோவில் வந்து ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் விட்டு எக்ஸாம் வந்து ஜூன் மாதம், அது மெட்டீரியல்லாம் வாங்கியிருக்காங்க. சிம்கோ, டிசிபி, SRB, DRB, டிஎன்பிஎஸ்சி, நகராட்சி கூட இப்போ மெட்டீரியல் போட்டுட்ருக்கோம். மெட்டீரியல் வேணுன்றவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி மெட்டீரியல் வாங்கிக்கலாம். நாங்கள் பிடிஎஃபாக உங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம், சரிங்களா? அதே போல் எங்கள்கிட்ட மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு வந்து டெய்லியும் பிடிஎஃபாக அனுப்புகிற வீடியோ போடுறத பிடிஎஃபாக சென்ட் பண்ணிவிடுவோம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் உதயகுமார். இந்திய பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் உதயகுமார். பல இனங்களின் அருங்காட்சியகம் எங்கு? பல இனங்களின் அருங்காட்சியகம் என்று அழைக்கப்படும் நாடு எது? இந்தியா. பல இனங்களின் அருங்காட்சியகம் என்று அழைக்கப்படும் நாடு எதுனா இந்தியா. எந்த ஆண்டு உருவாக்கப்பட்ட குழந்தை திருமண தடை சட்ட திருத்தம் பெண்களின் வயதை 15லிருந்து 18ஆக உயர்த்தியுள்ளது? 1978. அதாவது எந்த வருஷம் குழந்தை திருமண தடை சட்ட திருத்த சட்டம் பெண்களின் வயதை 15லிருந்து 18ஆக உயர்த்தியுள்ளதுன்னா 1978இல், சரிங்களா? அடுத்தது இந்திய அரசு கல்வி உரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்திய நாள். இந்திய அரசு கல்வி உரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்திய நாள் எதுனா ஏப்ரல் 1, 2010, சரிங்களா? இந்திய அரசு கல்வி உரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்திய நாள் 1 ஏப்ரல் 2010. தேர்தல் ஆணையம் எப்போது அமைக்கப்பட்டது? 1950. தேர்தல் ஆணையம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டதுன்னா 1950. குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்தில் ஆலோசனை கேட்பதை பற்றி கூறும் விதினா 143. அதாவது குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்தின் ஆலோசனைப்படி பற்றி கூறும் விதி எதுனா 143. அரசியலமைப்பின் இருதயமும் ஆன்மாவும் என்று டாக்டர் அம்பேத்கரால் கூறப்படும் சரத்து எது? 32. அதாவது அரசியலமைப்பில் இருதயமும் ஆன்மாவும் என்று டாக்டர் அம்பேத்கரால் கூறப்படும் சரத்து எதுனா விதி 32. சொத்துரிமை அடிப்படை உரிமைகளிலிருந்து எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்டது? 44வது சட்ட திருத்தம், வருஷம் 1976. சொத்துரிமை அடிப்படை உரிமைகளிலிருந்து எந்த சட்டத்தின் மூலம் நீக்கப்பட்டது? 44வது சட்ட திருத்தம், வருஷம் 1976. அதை நோட் பண்ணிக்கோங்க. மாநிலங்கள் சீரமைப்பிற்கு அமைக்கப்பட்ட கமிட்டி எது? மாநிலங்கள் சீரமைப்பதற்கு அமைக்கப்பட்ட முதல் கமிட்டி எதுனா எஸ்கே தார் கமிட்டி.
பத்தாவது கொஷினு, அரசியலமைப்பில் ஒரு சட்டத்தை எந்த விதியின் மூலம் திருத்தம் செய்ய முடியும்? அரசியலமைப்பில் ஒரு சட்டத்தை வந்து திருத்தம் செய்யணுன்னா எந்த விதியில் திருத்தம் செய்யணுன்றாங்கன்னா சரத்து 368. சரிங்களா? எக்ஸலில் புள்ளி விவரங்களை பட்டியலில் பதிவிடும் அடிப்படை அலகு செல்லு. சரியா? எக்ஸலில் எத்தனை எண்கள் உள்ளன என காட்டுவது கவுண்டு. எக்ஸல் இருக்குல்ல, சிஸ்டத்தில் வந்து எக்ஸல் எத்தனை எண்கள் உள்ளனன்னு காட்டுவது கவுண்டு. அச்சில் சிறிது பெரிதாக்க பயன்படுவது ஸ்கேலிங். அச்சில் சிறிது பெரிதாக்க பயன்படுவது ஸ்கேலிங். பாண்டிசன் சொல்லுவோம்ல. வார்த்தையின் தவறுகளை தானாக சரி செய்ய பயன்படுத்த வேண்டியது மிஸ்பெட்டடு. வார்த்தையின் தவறுகளை தானாக சரி செய்ய பயன்படுத்த வேண்டியது மிஸ்ஸ்பெட்டடு. கண்ட்ரோல் இ என்பது ஒரு பகுதியை மத்தியில் நேர் செய்வது, அதாவது வார்த்தைகளை சென்டர் பண்ணி வைக்கிறது தான் கண்ட்ரோல் இ. சரிங்களா? ஒரு வடிவத்தின் தேவையில்லாத பகுதியை நீக்குவது கிராஃபிங். ஒரு வடிவத்தின் தேவையில்லாத பகுதியை நீக்குவதுனா கிராஃபிங். சாதாரண ஆவணங்களை வடிவமைக்க உதவுவது வேர்ட் ப்ராசஸர். சாதாரண ஆவணங்களை வடிவமைக்க உதவுவது வேர்டு ப்ராசஸர். CPU மற்றும் கேஷிங் மாற்றம் நிகழ்வது வார்த்தை மாற்றம். CPU மற்றும் கேஷிங் மாற்றம் நிகழ்வது வார்த்தை மாற்றம். தகவல்களை சேமித்து கணிப்பொறியில் தயாராக வைத்திருப்பது காப்பகம். சேமிப்பு. சரிங்களா? தகவல்களை சேமித்து கணிப்பொறியில் தயாராக வைப்பது காப்பகம். பயனாளிகளுக்கு கணிப்பொறி தகவல்களை தயார் செய்து அளிக்கும் செயல்பாடு வெளியீடு. இன்புட் அவுட்புட்னு சொல்லுவாங்களே, இது வந்து அவுட்புட். சரிங்களா? பயனாளிகளுக்கு கணிப்பொறி தகவல்களை தயார் செய்து அளிக்கும் செயல்பாடு அவுட்புட்னு சொல்லுவாங்க. நிகர லாபத்தில் 14% மிகாமல் ஒதுக்கக்கூடியது பங்கு தொகை. இது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் கூட இதில் இந்த ஆன்சர் வந்திருக்கும். நிகர லாபத்தில் 14% மிகாமல் ஒதுக்கக்கூடியது பங்கு தொகைக்கு பங்கு ஈவு வழங்குவது. பங்கு தொகைக்கு பங்கு ஈவு கொடுப்பாங்களா? சரியா? எவ்வளோ கொடுப்பாங்கன்னா நிகர லாபத்திலிருந்து 14% கொடுப்பாங்க. சரிங்களா? தணிக்கையில் கடும் முறைகேடுகள் கண்டறியப்பட்டால் தணிக்கையாளர் என்ன செய்வாங்க அப்படின்னா தனி அறிக்கை மூலம் உதவி இயக்குநருக்கு தெரிவிப்பார். அதாவது ஒரு ஆடிட்டர் வந்து ஒரு கணக்கு வழக்கு பார்க்கும்போது மிஸ்டேக் வந்துச்சுன்னா அப்போ அந்த தணிக்கை அறிக்கை யாருக்கிட்ட போய் சொல்லுவாருன்னா ஃபஸ்ட்டு இயக்குனர்கிட்ட போய் தெரிவிப்பார், உதவி இயக்குனர்கிட்ட போய் தெரிவிப்பார். சரிங்களா?
அதாவது அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட. சிறப்பாக செயல்படும் சங்கம் எந்த பிரிவில் வகைப்படுத்தப்படும்? பிரிவு 7. இந்த சங்கம் வந்து சிறப்பாக சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா பிரிவு 7 சொல்லுவாங்க. சரிங்களா? தணிக்கை மேற்கொள்வதில் புகார் எழுந்து உண்மை என நிரூபணமானால், அதாவது ஆடிட்டிங் மேற்கொள்வதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அது வந்து உண்மைதானா அப்படின்னு நிரூபணம் ஆனால் தணிக்கையாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், தணிக்கை சான்று ரத்து செய்யப்படும், மறு தணிக்கை மேற்கொள்ளலாம். சரிங்களா? தணிக்கை குறைகளை 3 மாதங்களுக்குள் நிவர்த்தி செய்யும் பொறுப்புடையவர். அதாவது ஆடிட்டிங் கணக்கு பார்க்கும்போது ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா, கணக்கு வழக்கில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அது வந்து சரி செய்கிற பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா டைரக்டரும் பிரசிடெண்ட்டுக்கும் செக்ரட்டரிக்கும் தான் பொறுப்பு இருக்குது, தலைவருக்கும் செயலாளருக்கும். அது எவ்வளோ நாளுக்குள்ளே அந்த கணக்கு ஒப்படைக்கணும்னா 3 மாதத்துக்குள்ளே அவங்க ஆடிட்டர்கிட்ட அதுக்கு சரியான பதில் சொல்லி ஆகணும். சரிங்களா? அதான் சொல்லியிருக்காங்க. தணிக்கை குறைகளை 3 மாதங்களுக்குள் நிவர்த்தி செய்யும் பொறுப்புடையவர் யாருன்னா தலைவரும் செயலாளரும் தான். ஒரு சங்கத்தினுடைய தலைவரும் செயலாளரும். தணிக்கையாளர் தணிக்கைக்கு கேட்கும் தகவல்களை அளிக்க வேண்டியவர். தணிக்கையாளர் தணிக்கைக்கு கேட்கும் தகவல்களை அளிக்க வேண்டியவர் யாருன்னா தலைவர், செயலாளர், உறுப்பினர் அனைவரும். அதாவது ஒரு ஆடிட்டர் வந்து கேட்குற தகவல்களுக்கு சரியான பதில் சொல்ல வேண்டிய கடமை யார் யாருக்கு இருக்குன்னா தலைவர், செக்ரட்டரி, உறுப்பினர். சரிங்களா? தணிக்கை முடிக்க புத்தகங்கள் வழங்காத போது, அதாவது அவங்க ஆடிட்டருக்கு தேவையான புத்தகங்கள் கொடுக்காத போது என்ன நடக்குன்னா சங்க தலைமையிடத்திலோ அதன் கிளை உள்ள இடத்திலோ ஆவணங்களை ஒப்படைக்க தணிக்கையாளர், அதாவது ஆடிட்டர் வந்து சம்மன் அனுப்புவாங்க. அவங்க வந்து ஆடிட்டு கணக்கு ஒப்படைக்க அடையாத பட்சத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சங்க தலைமையிடத்திலோ அல்ல கிளையிலோ அவங்களுக்கு வந்து ஒரு சம்மன் அனுப்புவாங்க, ஆவணம் அனுப்புவாங்க. நீங்கள் வந்து இன்னும் தேவையான புத்தகத்தை கொண்டாந்து கொடுக்கல, வந்து உடனே கொடுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைம் டேட் போட்டு கொடுப்பாங்க. அந்த டேட்டுக்குள்ளே நம்ம போய் சம்மன் பண்ணிடணும். சரிங்களா? ஒப்படைச்சிடணும். கூட்டுறவு சங்கத்தின் நிதிநிலை அறிக்கைகளை தயார் செய்வது யாருடைய பொறுப்பு? ஒரு கூட்டுறவு சங்கத்தின் நிதிநிலை அறிக்கை வந்து தயார் செய்வது யாருடைய பொறுப்புனா சங்கத்தினுடைய பொறுப்பு. நிதிநிலை அறிக்கையை யாருக்கு பொறுப்புனா சங்கத்தினுடைய பொறுப்பு. நிதியாண்டு முடிந்து ஓர் ஆண்டுக்குள் தணிக்கை முடிக்க இயலவில்லை என்றால், அதாவது நிதி அறிக்கை வந்து நிதி ஆண்டில் வந்து நிதி ஆண்டு முடிஞ்சிச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அந்த ஒரு வருஷம் வரைக்கும் கணக்கு ஆடிட்டிக்கு வந்து ஒப்படைக்கலைன்னா என்ன பண்ணுவார்? இணைப்பதிவாளர் வந்து நடத்தும் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே அந்த ஆடிட்டிங் கணக்கு ரிப்போர்ட்டு கொடுக்கலன்னா இணைப்பதிவாளர் இணைப்பதிவாளர் நடத்தும் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்கிறாங்க. தணிக்கை கட்டணம் எந்த விதியின் கீழ் விதிக்கப்படுகிறது? தணிக்கை கட்டணம் எந்த விதியின் கீழ் விதிக்கப்படுகிறது? விதி 103இல். அதாவது ஆடிட்டிங்க்கு கணக்கம் கட்டணம் செலுத்துகிறாங்கல்ல, அதுக்கு அமௌண்ட்டு ரசீது செலுத்துவாங்க. ஆடிட்டிங் கட்டணம், அதாவது தணிக்கை கட்டணம் எந்த விதியின் கீழ் விதிக்கப்படுகிறது? விதி 103.